கையெடு வாணி.
எப்படிங்க?
அது இருக்கட்டும் வாணி, எத்தனை முறை உன்னை சொல்லியிருக்கேன் என்ன தொட வேண்டான்னு.
ஐயோ என்னங்க நீங்க ஒருத்தர். ஆமாம், லவ் பண்ணா ஃபர்ஸ்ட் நாள் பீச்சு, ஃபர்ஸ்ட் நாள் சினிமா, ரெண்டாம் நாள் லாட்ஜுன்ட்டு ஸ்பீடாக போயிட்டே இருக்காங்க. ஆனால் நீங்க சுத்த வேஸ்ட்.
வாணி, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. என் விரல் உன் மீது படும். எப்போது தெரியுமா? நான் உன் கழுத்தில் தாலி கட்டும் போது.
ஐயோ, அப்படின்னா அது வரைக்கும் நம்ம காதல் சைவ காதல் தானா? ஏங்க, அசைவத்துக்கு ஏதாவது சின்ன வழியாவது இருக்குதா?
ஆமாம் வாணி, நான் உன்னை காதலிக்கிறது உன் உடலை அல்ல, உன்னோட அந்த குழந்தைத்தனமான மனசை.
ம், அப்புறம் அப்புறம்
அப்புறம் சிரித்து பேசும் உன் செந்தமிழ் அழகு,
ம்
முத்து போல் சிரிக்கும் உன் மோகன செவ்வாய் அழகு.
ம் போதுங்க போதும். இவ்வளோ ஆசைகளை உங்களை மனசில் வச்சுக்கிட்டு தான் என்னை தள்ளி நின்னே ரசிக்கிறீங்களா?
வாணி, நீ மஞ்சள் புடவை கட்டி உன் கார்முகில் கூந்தலில் ஒத்த ரோஜா வைத்து பூமிக்கு வலிக்கும் என மெல்ல நடந்து வரும் அந்த அழகுக்கு இந்த பூமியில் ஈடு இணை ஏது வாணி?
ஏங்க, நீங்கள் நிஜமாக தான் நான் அழகாக இருக்கேன்னு சொல்கிறீங்களா, இல்லை என்னைய கமான் தானே அடிக்கிறீங்க?
வாணி, நீ என் வாழ்க்கை பயணத்தில் எனக்கு கிடைத்த பொக்கிசம். உன்னை கசங்காத மல்லியாக வைத்து நுகரப் போகிறேன்.
என்னது, கசங்காம என்னைய வச்சுப்பீங்களா? ஐயையோ, ஏங்க எப்படிங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது? உங்களை லவ் பண்ணுறது பெரும் வேஸ்ட் போல இருக்குது.
அள்ளி கொடியே, உன்னை மஞ்சள் கயிறு கட்டி மாமன் நான் காத்திருக்க, மெட்டி ஒலி கொண்டு மெல்ல நீ நடந்து வர, கட்டில் மெத்தையிலே காலை நான் காத்திருக்க, அத்தான் என்று அன்பால் நீ என்னை அணைக்க, விளக்கு அணைந்த வேளையில் சினுங்கும் வழி விடியும் வரை கேட்டிருக்க, பாவம் போதும் என்று உன்னை நான் விட்டு வைப்பேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா அதை தான் நான் எப்போன்னு கேட்குறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுங்களேன்.
கொஞ்சம் பொறுடா, காலேஜ் இன்னும் ஒன் இயர் பாக்கி இருக்கு. ப படிப்பு முடிஞ்சதுன்னு ஒரு நல்ல வேலை, அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம். ஓகேவா?
சரி அரவிந்த், சரி நீங்கள் படிப்பு முடிங்க, நான் அதுக்குள்ளேயும் வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறேன். சரி, நான் வரட்டுமா?
ஆ ஓகே.